Empty salna ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தாளிப்புக்கு 2 பட்டை, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு துண்டு கல்பாசி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே எண்ணெய் காஞ்சதும் போட்டு தாளிச்சுக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சு வந்தோடனே 3 பச்சை மிளகாயை ரெண்டு ரெண்டு துண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் உள்ளே போட்டு தாளிச்சுக்கிறேன். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போது இதில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடணும். இப்போது நான் 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் ரொம்ப மெலிசாக கட் பண்ணுங்கள், ரொம்ப மொத்தமாக கட் பண்ண வேண்டாம். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வரமிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. நான் 3 தக்காளி பழத்தை நீள நீளமாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை உள்ளே நல்லா கலந்து தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க.
இதில் மசாலா எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து வரணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா கிடைக்கும். இந்த வெங்காயம், தக்காளி, வணக்கின மசாலா எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து வரணும். அதனால் நல்லா வணக்கிக்கோங்க. இப்போது இது நல்லா வணங்குறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. இப்போ மூடி எடுத்துகிட்டு பார்க்கலாம். எல்லாம் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதை நல்லா நீங்கள் வணக்கிக்கோங்க. இப்போது இதில் ஆட் பண்ணுறதுக்கான மசாலாவை நம்ம இப்போ ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 1 கப் தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 2-3 ஏலக்காய், 3 கிராம்பு, 3 துண்டு பட்டை, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்துக்கும் அரைக்க தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நம்ம வணக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் தக்காளி, அதோடு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு 10 நிமிஷம் வேக விடுங்க. இப்போது நல்லா கொதி வந்துருச்சு. மூடியை எடுத்துட்டு நல்லா கிளறி விடுங்க. மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூட வைங்க. சால்னால எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரும். அப்போ தான் உங்களுக்கு சால்னா ரெடி ஆகிருக்குன்னு தெரியும். இந்த மாதிரி சால்னால எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே சால்னாவை ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த சால்னா இட்லி, சப்பாத்தி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.